நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Srikuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஆறாம் தேதி ஜூன் மாதம் அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தனது இன்னொரு வீடான ரிஷபத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கினை பெறக்கூடிய காலம். உங்களை பொறுத்தவரை இழந்த கௌரவங்கள் மீண்டும் பெறக்கூடிய காலம். இழந்த பெயர்களை மீண்டும் சம்பாதிக்க போகிறீங்க. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது. அதில் குறிப்பாக கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள், சினிமா துறை, தொலைக்காட்சி துறை, மியூசிக்கு, டான்ஸு, இயலிசை நாடகம், வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலம், துணி வியாபாரம், துணி உற்பத்தி செய்யும் இடம், நகை வியாபாரம், நகை உற்பத்தி செய்யக்கூடிய இடம் போன்றவற்றில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொக்கிஷமான காலகட்டம். இதில் ஆடிட்டர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள் இவங்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. ரெண்டாம் இடம் அப்படின்னும் போது இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருந்தார். இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. குடும்பத்தில் சண்டை, கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, குடு வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் பிரச்சனைகள் ஆனது. உங்கள் சொல்லு யாரும் பெருசாக எடு உங்கள் சொல் சபையில் எடுபடவில்லை. இப்படி பல மைனஸ் இருந்து வந்தது. ஆனால் இப்போ பாருங்கள், அதே சனி பார்த்தாலும் குரு பார்வை கோடி நன்மையை தரக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் சண்டை சச்சரவெல்லாம் விலகி சகஜமாக சந்தோஷமாக கணவன் மனைவி மட்டுமல்ல குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அமைதியாக குடும்பம் செல்லும். பண வரவு என்பது அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் என்பது இனி சிறப்பாக செய்யலாம், எந்த குறையும் கிடையாது. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலமாக இது என்று சொன்னால் கண்டிப்பாக கிடைக்கும்.
அப்படின்னு சொல்லணும். அடுத்தது உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். இது மாபெரும் சிறப்பு. சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், தாய் தாய் வழி சொந்தங்கள் எல்லோருக்குமே ஒரு அற்புதமான காலம். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, தோட்டம் வாங்குவீங்க, ஃப்ளாட்டு கட்டுவீங்க, இல்லை வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையப்போகிறது. அவங்க எந்த உயர்கல்விக்கு படிக்க போகிறாங்க அது அந்த கல்வியை நீங்கள் சேர்த்து விட்டு சந்தோஷமாக உங்கள் சக்திக்கு மீறி உங்களை செயல்படக்கூடிய காலகட்டமாக இது அமைகிறது. நாலுக்கும் அஞ்சுக்கும் உடைய சனி பகவான் அஞ்சியில் ஆட்சி பீடத்தில் மூலத்திரிகோண வீட்டில் இருப்பதால் சிவகடாட்சம் என்பது உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கப் போகிறது. சிவனுடைய உங்களுக்கு அவருடைய கடாட்சம் என்பது அற்புதம். சிவனை வழிபாடு செய்யுங்கள். பூர்வீகத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் சகஜமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பிள்ளைகளும் உங்களுக்கு எந்த இடர்பாடுகளும் தராமல் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு, நல்லா அவங்க படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு நிலை. இந்த ஆறாம் இடத்துல ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெற்றி ஸ்தானம், பிள்ளைகளுடைய அதாவது தேடல்கள் என்பது வசப்படும். எக்ஸாம் எழுதுகிறாங்க, நீட் எக்ஸாமு இல்லை பேங்க் எக்ஸாமு இல்லை வேலைக்காக யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எந்த எக்ஸாம் எழுதினாலும் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக வந்தாச்சு. இல்லை வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக செல்லலாம், வெளிநாடு சென்று படிக்கலாம். இந்த ஆறில் இருக்கும் ராகு பகவான் பல அற்புதங்களை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய நிலை. ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஏழில் இருக்கிறார். இருந்த போதிலும் சனி பார்வையில் இருக்கிறார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவி, கணவன் கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம், அல்லது இடர்பாடுகள் வரலாம், சண்டை சச்சரவுன்னு வரக்கூடிய நிலை. இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. மன நிறைவான ஒரு வாரமாகத்தான் இது அமையப்போகிறது. எட்டாம் இடம் சிறப்பாக இருப்பதால் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டமா எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், நல்ல பண வரவு, பொருள் வரவு இதெல்லாம் கிடைக்கும். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எட்டாம் இடம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. திடீர்னு அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம், லாட்ரி சீட்டு இதெல்லாம் வாங்குறவங்களுக்கு சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய நிலை இருக்கும். ஒன்பது குடையவன் எட்டில் இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. இதை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். ஜூன் அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி சந்திராஷ்டம நாட்கள் வருகிறது. நம்ம ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் அறி அறிவுறுத்தி சொல்லிகிட்ருக்கோம். சந்திராஷ்டம நாளில் அந்த மூணு நாளில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, சொந்த வண்டி வாகனங்களில் போகாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வரக்கூடிய பிரச்சனையை நீங்களே பாதியாக குறைச்சிப்பீங்க. தலைக்கு மேலே வர்றது தலைப்பாயோட போகுன்ற கணக்கு வரும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பணப்புழக்கம் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.